உலகெங்கும் வாழும் NextGen Astro நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு 12 ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். குருவின் அதிசாரம்னா என்ன அப்படின்னா, சூரியனுடைய நீள்வட்டை பாதைக்கு தகுந்தாற் போல ஒரு சில கிரகங்கள் வேகமாகவும் அதே போல மெதுவாகவும் நகரும். அது மாதிரி இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில குரு கொஞ்சம் வேகமாக நகர்ந்து அடுத்த ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வேகமாக பெயர்ச்சியாகி கடக ராசிக்கு போறார். அந்த கடக ராசிக்கு பயணம் பண்ணக்கூடிய நேரம் என்ன, எந்த நாள் அப்படின்னா அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி அதிசாரம் பெற்று கடக ராசிக்கு போறாரு. டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் குரு அதிசாரத்துல கடக ராசியில உச்சமா இருந்து பலனை கொடுக்க போறாரு. இப்ப இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பெயர்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மினி குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலே இந்த குரு பெயர்ச்சி இந்த 2 மாசம் வேலை செய்யுமா சார், 50 நாள்ல நடக்கக்கூடிய மாற்றங்கள் வருமா சார்னா கண்டிப்பா வரும். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் கிரகங்களுடைய நகர்வு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது அப்படின்றது நிறைய பார்த்துக்கிட்டே வரும். அதுக்கு நிறைய சான்றுகள் இருக்கு, நிறைய ஜாதகம் பார்த்துக்கிட்டே வரும். ஒவ்வொரு விஷயமும் இந்த காலகட்டத்தில் நடக்கும், இந்த காலகட்டத்தில் நடந்திருக்காது, இதில் பிரச்சனை வந்திருக்கும், உங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்பு இருக்குன்னு சொல்லும்போது எல்லாருமே சரி அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா அந்த கிரகங்களுடைய நகர்வு தான். அதுபோல இந்த குரு பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சியாய் உச்சம் பெற்ற குருவாக 50 நாள் இருக்க போறார். சாதாரணமாக குரு பெயர்ச்சி எல்லாமே சிறப்பு, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. எல்லா குரு பெயர்ச்சியும் ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டு தான் இருக்கு. அது சில பேருக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்குது, சில பேர் கெட்ட மாற்றங்களை கொடுக்குது. ஆனா இந்த குரு பெயர்ச்சி, அதுவும் மினி குரு பெயர்ச்சின்னு சொல்லக்கூடிய இந்த 50 நாள் பெயர்ச்சி ரொம்ப விசேஷம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா உச்சம் பெற்ற குருவாக செயல்பட போகிறார், அதான் ரொம்ப விசேஷம். அப்போ உச்சம் பெற்ற குரு அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா பாதிப்புகளும் நிறைய இருக்கும் சில பேருக்கு, நன்மைகளும் நிறைய நடக்க போகுது. அந்த மாதிரி ஒரு விசேஷமான பெயர்ச்சி தான் இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி இல்லை வச்சுக்கோங்களேன், நிறைய பேருடைய வாழ்க்கையில மாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நடக்கவே நடக்காது. ஒவ்வொரு மாதமும் கிரகம் மாற்றம் நடக்கும் போதெல்லாம் மாற்றங்கள் நடக்குது. நீண்ட கால மாற்றத்துக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானா இருக்கார். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு குரு பெயர்ச்சி செல்வ செழிப்புகளை கொடுத்துருக்கு, பண வரவுகளை கொடுத்துருக்கு, வாய்ப்புகளை கொடுத்துருக்கு, வேலையில மாற்றங்களை கொடுத்துருக்கு, பட்டம் பதவிகளை கொடுத்துருக்கு, அதேமாதிரி திருமண யோகத்தை கொடுத்துருக்கு. அதே போல சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாங்கிறதுக்கு, வண்டி வாங்கிறதுக்கு, அனைத்து விதமான மகிழ்ச்சிகரமான விஷயங்களை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அதே போல அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளையும் கொடுக்கக்கூடியவர், பண வரவுகளை தனக்காரகன் குரு பகவான். அதனால பண வரவுகளை கொடுக்கக்கூடியவரும் இந்த குரு பகவானாக தான் இருக்கார். அதனால தான் நிறைய பேருக்கு அந்த பண வரவுகள் ஒரு காலம் நல்லா இருந்துச்சு, எனக்கு போன வருஷம் நல்லா இருந்துச்சு, இந்த வருஷம் பணமே வரல, எனக்கு வந்த பணமும் நின்று போயிருக்கு, என் கையிலேருந்து பணம் போயிடுச்சு, எனக்கு கடன் ஆயிடுச்சுன்னு சொல்றதுக்கான காரணம் அந்த குரு ஒவ்வொரு ராசிக்கு மாறும்போது சில பேருக்கு நன்மைகளும் தீமைகளும் கொடுத்துட்டு தான் இருக்கார். அப்போ எந்தெந்த ராசி அன்பர்களுக்கு நல்லதை கொடுக்க போறாரு, எந்தெந்த ராசி அன்பர்களுக்கு தீமையை கொடுக்க போறாரு அப்படின்றதான் பார்க்க போறோம். இது வந்து ரொம்ப நிறைய பேர் கேட்பாங்க, 50 நாளில் என்ன சார் பெரிய மாற்றம் வந்துடும், 50 நாளில் நீங்கள் சொல்லக்கூடிய குரு பலனில் எனக்கு ஏதாவது சேஞ்சஸ் வந்துருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க, யோசிப்பீங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு நாள் செய்யக்கூடிய ஒரு மாற்றம் மட்டுமே ஒரு மாறாத ஒரு மாற்றமாக மாறுது. அன்னைக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள், அன்னைக்கு செய்யக்கூடிய செயல்கள் வெற்றியையும் தோல்வியும் கண்டிப்பாக கொடுக்குது. அதனால இந்த adhisara guru peyarchi நிறைய விஷயங்களை கண்டிப்பாக 50 நாட்கள் கொடுக்க போகுது. அது 12 ராசி அன்பர்களுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். thulam ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். துலா ராசி அன்பர்களுக்கு ஒரு 50 நாட்களுக்கு குரு உங்க ராசிக்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆக போறார். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன்னா குருவுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல விழும், 4ஆம் இடத்துல விழும், 6ஆம் இடத்துல விழும். இந்த 10ஆம் இடத்துல இருக்கிறத குரு பகவான் உங்களுடைய வேலை சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். அப்போ வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு வேலையில் நெருக்கடி இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு நெருக்கடிகள் குறையும். வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நிறைய துளாராசி என்பவர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு 45 வயசு ஆகிடுச்சு, 50 வயசு ஆகிடுச்சு, இதுக்கப்புறம் நான் போய் எங்கே வேலை மாறுறது அப்படின்னு யோசிப்பீங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. வேலை மாற்றம் உறுதியாக அந்த காலகட்டத்தில் இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு பட்டங்கள் பதவிகள் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், அதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும், ஒரு பாராட்டுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 4 பேர் வந்து உங்களை கஷ்டப்படுத்தினவங்க அவங்களே வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க, 4 பேர் பாராட்டுவாங்க, உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதற்கான வாய்ப்புகளை இந்த குருவின் அதிசார பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேருக்கு வந்து மன ரீதியான ஒரு பாதிப்பு இருக்குது. படிக்கிற மார்க் வர மாட்டேங்குது, நான் படித்த படிப்புக்கு கோர்ஸ் கிடைக்கல, அதேமாதிரி படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல அப்படின்ற ஒரு கடுமையான ஒரு மன வலியில் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு படிப்பு, ஒரு மார்க்கு, ஒரு வேலை கிடைப்பதற்கான சூழ்நிலை ஏற்படும். நிறைய துலா ராசி என்பவர்கள் விளையாட்டுத்துறையில் சாதிக்கிறதுக்கு துடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, எனக்கு வந்து நான் வந்து எனக்கு எல்லா திறமையும் இருக்குது, ஆனால் ஃபெயிலியர்ஸ் வந்துகிட்டே இருக்குது, சில இடத்துல எனக்கு அங்கீகாரம் இல்லாதனால எனக்கு வந்து அடுத்த நிலைக்கு போக முடியலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அடுத்த நிலைக்கு செல்வதற்கான வாய்ப்பு. அரசாங்க வேலை வாய்ப்பு தேடக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் எக்ஸாம்ஸ் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான முயற்சிகளை ஈடுபட்டீங்கனாவே அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசாங்கத்தில் சில பேருக்கு ஒரு கெட்ட பேர் இருந்திருக்கும், அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பேர் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல இடத்துல ஒரு ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல இடத்துல டிரான்ஸ்ஃபர் கிடைப்பதற்கான சூழ்நிலை இருக்குது. பேங்க் சம்பந்தமான எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். Central government exams, UPSC, railways, இந்த மாதிரி நிறைய பேர் அதுக்கான முயற்சிகள் பண்ணுறீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய நேரம். அதேமாதிரி இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்க பார்க்கறதுனால தனஸ்தானம் அதிகமாக போகுது. அதனால் நிறைய பேருக்கு வராத பணம் வரும், கொடுத்து வச்ச பணம் வரும், வரவே வரவே வராதுன்னு நினச்சிட்டு இருக்க பண வரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நிறைய துலா ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகளால் உதவிகள் கிடைக்கும். அம்மா உதவி பண்ணலாம், அப்பா உதவி பண்ணலாம், கணவர் உதவி பண்ணலாம், மனைவி உதவி பண்ணலாம், குழந்தைகளால் நிறைய நன்மைகள் நடக்கலாம். இந்த மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வீடு, இடம், வண்டி, வாகனம் சம்பந்தமான பிரச்சனைகள் குறையும். வீடு வாங்கலாம், இடம் வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலை வரும். ஒரு வண்டி வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வரும். அதே போல் வீடு கட்டுறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி வீடு மாறி போய் அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் நிறைய சேஞ்சஸ் வர்றதுக்கான சூழ்நிலை, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். வீடு விற்க முடியல, இடம் விற்க முடியலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த வீடு விற்கும், இடம் விற்கும். பூர்வீக சொத்துல வீடு கட்டணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகள் வரும். பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் தீர்ந்து அந்த பூர்வீக சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நிறைய துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி நகரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். தொழிலில் பார்த்தீங்கன்னா பல விதமான கடன்களை சந்திச்சுட்டு இருக்கீங்க, நெருக்கடியை சந்திச்சுட்டு இருக்கீங்க, எல்லாமே இருக்குது சார், ஆனால் பிஸ்னஸ் இப்போ சரியில்லை, முதல் மாதிரி இல்லை, காம்படிஷன் அதிகமாக இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த 50 நாட்களில் நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். எப்படி இதெல்லாம் நடந்துனே தெரில சார், திடீர்னு ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணி அவர் ஆர்டரே தரமாட்டார், திடீர்னு ஃபோன் பண்ணி ஆர்டர் கொடுத்தாருன்னு சொல்ல போகிறீங்க. புதிய வாய்ப்புகள் நோக்கி நகரக்கூடிய ஒரு நேரம், புதிய வாய்ப்புகள் தேடி வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. அதை எடுத்துக்கங்க. ஓப்பன் ஹார்ட்டடாக நிறைய துளாராசி என்பது என்னென்னா, தோத்து தோத்து போனாலும் ஒரு பயம் இருக்குது. நம்ம அந்த பிஸ்னஸ் பண்ணால் எங்கே ஜெயிக்க போகிறோம், நம்ம இங்கே போனால் எங்கே நடக்க போகுது அப்படின்ற ஒரு மன ரீதியான ஒரு பாதிப்பில் இருக்கீங்க. அதெல்லாம் உடச்சிட்டு என்ன பண்ணுங்க, புதுசாக ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு பிஸ்னஸை எப்படி புதுசாக ஆரம்பிக்கும் போது எப்படி ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பாசிட்டிவாக நான் ஜெயிப்பேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கையாண்டிங்க.
அது சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் வந்து ஈடுபட்டீங்க அப்படின்னா வெற்றி உறுதியாக கிடைக்கும். நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. திருமணம் நடக்கும், குழந்தை பேர் கிடைக்கும். அதே போல் ஆறாம் இடத்தை குரு பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு, அது எந்த விதமான கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்காக இருந்தாலும் சரி அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வெளியூர் வெளிநாட்டு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் வரும். வெளிநாட்டில் படித்து பிடித்த மாணவர்களுக்கு வேலை இல்லாமல் இருக்கீங்க, அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான சூழ்நிலை ஏற்படும். வெளிநாட்டிலே சில பேருக்கு வேலை இல்லாமல் இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்துடன் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் இந்த குருவின் அதிசார பயிற்சி பலன்கள் துலா ராசி என்பவர்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை, மாறுதலை பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான குரு பயிற்சி பலன்கள் தான். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சிலது நடக்கலை எனக்கு சார், நான் 2 வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எந்த காலகட்டத்திலும் நடக்கலை அப்படின்னா உங்களுடைய சுயஜாதகம் தான் பார்த்துக்கணும். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு தசை, சனி தசை, சில பேருக்கு புதன் தசை, கேது தசை, நல்ல திசைகள்னு சொல்லக்கூடிய சுக்கிர தசை, குரு தசையே சில பேருக்கு பாதிப்புலாம் கொடுத்துருக்கு. அது காரணம் உங்கள் ஜாதகத்தினுடைய கிரக நிலைக்கு தகுந்தால் போல பலன்கள் மாறுபடும். ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி வேணும், PDFல வேணும், 51 பக்கம் அப்படின்னா வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஜாதகம் எப்படி பார்க்கறது, அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனங்கள் முதற்கொண்டும் சொல்லி தந்துட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.